தயாரிப்பாளர் கேஆர் வந்து சமீபத்திய ஒரு மேடையில் தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொன்னார். அது வந்து 100க்கு 100 சரியான விஷயமும் கூட. பொதுவாக தலைவரோட படம் அப்படின்னாலே அந்த படம் வந்து எப்போதும் சோலோவாக தான் ரிலீஸ் ஆகும். பெரும்பாலும் இதுதான் நடக்கும். ஏதாவது ஒரு டைமில் ரெண்டு படம் வந்து தலைவர் படத்துக்கு கூட வந்தாலும் அந்த படம் வந்து பெருசாக எடுபடாது. இதை வந்து நம்ம கடந்த காலங்களில் பார்த்துட்டு தான் இருக்கோம். இது பற்றி தான் நம்ம கேஆர் அவர்கள் மேடையில் பேசும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, Rajini சார் படத்து கூட எந்த படமும் வெளிவராது, அப்படி வெளிவந்தால் அந்த படம் வந்து எடுபடாது. Rajini சார் படம் வரும்போது நம்ம படத்தை ரிலீஸ் பண்ணுறது தற்கொலைக்கு சமம் அப்படின்னு நம்ம கேஆர் வந்து பேசியிருந்தார். 100க்கு 100 இது உண்மையான விஷயந்தான்.
Rajini சார் படம் ரிலீஸ் ஆனால் Rajini சார் படம் மட்டும்தான் ரிலீஸ் ஆகணும். ஏன்னா எந்த படம் ரிலீஸ் ஆனாலும் எடுபடாது. இது நம்ம தெரிஞ்சு அதோட போட்டி போட்டு ரிலீஸ் பண்ணோம்னா அது சூசைடுக்கு சமம்னு சொல்லலாம்.
எனக்கு தெரிஞ்சு சினிமா இண்டஸ்ட்ரியில் தலைவர் படத்துக்கு மட்டும்தான் அது வந்து ஹாலிடேவா அப்படின்னு பார்க்குறது கிடையாது, அல்லது வேறு எந்த படம் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறத பார்க்குறது கிடையாது. ஏன்னா தயாரிப்பாளர்கள் தலைவர் படம் அப்படின்னாலே போதும், அந்த படம் எப்படினாலும் வசூல் குவிக்கும் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு திருவிழாவும் இல்லை ஹாலிடேவும் இல்லை அப்படின்னாலுமே தலைவர் படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. சமீப காலமாக நிறைய படங்கள் அந்த மாதிரி ரிலீஸ் ஆகிருக்கு. ஏன்னா தலைவர் படம் ரிலீஸ் ஆகுதுன்னு சொன்னாலே அது மிகப்பெரிய திருவிழாவாக மாறிடும். நிறைய கம்பெனிஸ் வந்து லீவ் விட்டுருவாங்க. ஸோ தலைவர் படம் வெளியாகுது அப்படின்னாலே எல்லோரும் கொஞ்சம் ஒதுங்கி தான் நிற்பாங்க. அதை தான் கேஆரும் ரொம்ப சூப்பராக சொல்கிறாரு, தலைவர் படத்தை கூட நம்ம படத்தை ரிலீஸ் பண்ணால் அது தற்கொலைக்கு சமம் அப்படின்னு.